ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி மெய்யெழுத்தோட கதை பார்க்கலாமா? ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இனிமேல் மெய்யெழுத்து ரொம்ப ஈஸியாகிடும். இந்த கதை கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு இக்கு கொக்கு இருந்துச்சாம். அந்த கொக்குக்கு நடந்து போயிட்டே இருந்துச்சாம். போகும்போது அது பக்கத்தில் ஒரு இங்கு சங்கை பார்த்துச்சான். அந்த சங்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது அதுக்கு ரொம்ப பசிச்சுச்சாம். என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது பக்கத்துலேயே ஒரு இச்சு எலுமிச்சை இருந்துச்சாம். அந்த எலுமிச்சம் பழத்தை சாப்பிட்டு நடந்து போயிட்டே இருக்கும்போது அங்கே ஒரு இஞ்சு ஊஞ்சலை பார்த்துச்சான். அந்த ஊஞ்சலில் விளையாடணும்னு ஆசை வந்துச்சாம். சரின்னு போய் அந்த ஊஞ்சலில் விளையாடும் போது அது கண்ணில் ஒரு இட்டு மொட்டு பார்த்துச்சான். மொட்டு, ஐ எவ்வளோ அழகாக இருக்குது இந்த மொட்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அதோட இன்னு கண்ணில் தூசி விழுந்துடுச்சான். அதனால் அது இன்னு கண்ணாடி போட்டுக்குச்சான். கண்ணாடி போட்டுக்கிட்டு நடந்து போயிட்டே இருந்துச்சான். வழியில் ஒரு இத்து நத்தையை பார்த்துச்சான். அங்கே நத்தை ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோன்னா என்ன பண்ணுச்சான், நத்தையும் கொக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களாம். அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாச்சும் விளையாடலாமாப்பான்னு நத்தை கேட்டுச்சான். சரி ஓகே, என்ன விளையாடலான்னு யோசிக்கும் போது பக்கத்தில் ஒரு இந்து பந்தை பார்த்தாங்களாம். பந்து விளையாடினாங்களாம் ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போ பந்து விளையாடும் போது அங்கே ஒரு இப்பு கப்பல், பெரிய கப்பல் வந்துச்சான். இப்பு கப்பல் வந்துச்சான். அந்த கப்பலை பார்த்துட்டு சரிப்பா நம்ம என்ன இந்த பந்து விளையாடு போர் அடிக்குது, வேறு ஏதாச்சும் விளையாடலாமான்னு யோசிக்கும் போது அங்கே ஒரு இம்மு பம்பரத்தை பார்த்தாங்களாம். பம்பரம் எடுத்து ரெண்டு பேரும் விளையாடினாங்களாம். போப்பா எனக்கு போர் அடிக்குது, நம்ம வேறு எங்கேயாச்சும் போகலான்னு சொல்லி நடந்து போகும்போது அங்கே ஒரு ஈ மிளகாயை பார்த்தாங்களாம். மிளகாய் ஃப்ரெண்டை அடித்தாங்க. கொக்கு நத்தையோடு சேர்த்து மிளகாய் ஃப்ரெண்ட் ஆகிட்டு மூணு பேரும் எங்கேயாச்சும் போகலாமான்னும் போது பக்கத்துலேயே ஒரு இரு ஊர்தி வந்துச்சாம். ஊர்தினா பஸ்ஸு, சரியா? அந்த பஸ்ஸில் மூணு பேரும் ஏறி போகலான்னு ஏறுனாங்களாம். அந்த பஸ்ஸுக்குள்ளே ஒரு இல்லு சேவல் உக்காந்துட்டு இருந்துச்சாம். அந்த சேவல் என்ன பண்ணுச்சான், அதோட கொண்டையில் அழகான இவ்வு செவ்வந்தி வச்சிருந்துச்சாம். அந்த செவ்வந்தி பூ அந்த கொண்டைக்கு அழகாக இருந்துச்சாம். அப்போது அந்த செவ்வந்தி பூ வச்சுக்கிட்டு அந்த சேவல்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களாம். அப்போது அந்த சேவலை கே சேவல் சொல்லிச்சாம், எனக்கு பழங்கால இன்ஸ்ட்ருமெண்ட்டான இல் யாழ் வாசிக்க தெரியும் தெரியுமா அப்படின்னு சொல்லிச்சாம். யாழ்னா என்னது? யாழ்னா ஒரு அழகான பழங்கால மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த யாழை வாசிச்சு ஏ வாசிக்க தெரியும்னு சேவல் சொல்லிச்சாம். அப்போ கொக்கு சொல்லிச்சாம், உனக்கு யாழ் தானே வாசிக்க தெரியும், எனக்கு இல் வாள் வீச்சு தெரியும் தெரியுமா? பழைய காலத்தில் ராஜாலாம் இந்த வாழை வச்சுருப்பாங்க, அந்த வாள் வீச்சு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அங்கே நத்தை சொல்லிச்சான், உங்கள் ரெண்டு பேருக்கும் பூமியில் விளையாடுற விளையாட்டு தானே தெரியும், எனக்கு வந்து இற்று காற்றாடி விட தெரியும் அப்படின்னு சொல்லிச்சான். காற்றாடி விட தெரியுமா? ஐ சூப்பர் நீ அப்படின்னு சொன்னால் மிளகா. அப்போது மிளகா சொல்லிச்சான், எனக்கு வந்து இன்னு மீன் பிடிக்க தெரியும் அப்படின்னு சொல்லிச்சான். ஏய், நம்ம எல்லாருக்கும் இவ்வளோ விஷயம் தெரியுதுப்பா, சூப்பர் நம்ம எல்லாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம். இப்போது இந்த கதையிலேருந்து நம்ம இந்த கதை ஞாபகம் வச்சுக்கிட்டா அழகாக இந்த மெய்யெழுத்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கொக்கு, இங்கு சங்கு, இச்சு எலுமிச்சை, இஞ்சு ஊஞ்சல், இட்டு மொட்டு, இன்னு கண்ணாடி, இத்து நத்தை, இந்து பந்து, இப்பு கப்பல், இம்மு பம்பரம், ஈ மிளகாய், இரு ஊர்தி, இல் சேவல், இவ் செவ்வந்தி, இல் யாழ், இல் வாள், இச்சு காற்றாடி, இன்னு மீன். இந்த மெய்யெழுத்து மொத்தம் எத்தனை இருக்குது சொல்லுங்கள்? பதினெட்டு இருக்குது. இதை மாதிரி புள்ளி வச்ச எழுத்து மெய்யெழுத்துன்னு சொல்லுவாங்க. இந்த காக்கு மேலே புள்ளி வச்சா அது இக்கு, அது மெய்யெழுத்து. இவ்வளோதான், ஈஸி. சரியா? இனிமேல் நம்ம ஜாலியாக மெய்யெழுத்து கதையை ஞாபகம் வச்சுக்கிட்டு இக்கு இங்கு இச்சு மெய்யெழுத்துக்களை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.